ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃப்ரெண்டில் ஒரு பிக்சர் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த பிக்சரோட பேர் என்னன்னா அம்மான் பச்சரிசி. அதோட இன்னொரு பேர் என்னன்னா சித்திரை பாலாடை. இதோட தண்டு வந்து தரையோட ஒட்டி வளரும். இதை உடைச்சு பார்த்தீங்கன்னா பால் வடியும். இதோட இலைகள் மிருதுவானதாக இருக்கும். இதோட பூ சிறியதாக இருக்கும். இந்த பூ வந்து பூண்டு போல் இருக்கும். இந்த பூ சில நேரம் பச்சை கலரிலும் காணலாம், சில நேரம் செந்நிற கலர்லையும் காணலாம். சில செடியை நீங்கள் முழுசாகவும் பயன்படுத்தலாம், அதை உடச்சி அதோட பாலையும் பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த செடியை எப்படிலாம் பயன்படுத்தினா நம்மளுக்கு நல்லதுன்னு நான் சொல்கிறேன். இந்த செடியை நீங்கள் காய வச்சு நல்லா பொடியாக்கி 2 இல்லைன்னா 3 கிராம் வெந்நீரில், சூடு பண்ண வெந்நீரில் நீங்கள் கலக்கி தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்க வீசிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும். இந்த செடியோட பாலை நீங்கள் அடிபட்டு இருந்துச்சுன்னா அதை புண்ணில் போட்டிங்கன்னா சரியாகும். பால் உண்ணிக்கு போட்டிங்கன்னா அது குணமாகும். அந்த இலையை நீங்கள் கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் சரியாகும். நான் ஒரு மருத்துவ புக்கில் இருந்து தான் இதெல்லாம் படித்தேன். அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் இருந்தேன், அதனால் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் தெரிவிக்கலாம் கமெண்ட் பாக்ஸில். Okay, bye.